கட்டுப்பாடு போடுறாங்க திமிராக பேசிய விஜய் பத்து நாள் கூட ஆகவில்லை தவெக ஆடிய ஆட்டம் கலங்கிய கரூர். கடந்த வாரம் திருவாரூர் நாகையில் பேசிய விஜய் தமிழக அரசு விதிக்கும் பாதுகாப்பு கட்டுப்பாடுகளை கிண்டலடித்திருந்தார். மக்களின் பாதுகாப்பிற்காகவே கட்டுப்பாடுகள் விதிக்கப்படுகின்றன என்பதை உணராமல் விஜய் பேசியிருந்தார். இப்போது அதுவே பலரின் துயரங்களுக்கு காரணமாகிவிட்டது. கரூரில் நடந்த தமிழக வெற்றிக் கழக கூட்டத்தில் நாற்பது பேர் வரை பலியானதாக கூறப்படுகிறது. கடந்த வாரம் திருவாரூர் நாகையில் பேசிய விஜய் தமிழக அரசு விதிக்கும் பாதுகாப்பு கட்டுப்பாடுகளை கிண்டலடித்திருந்தார். அதில் நமது பிரச்சார பயணத்தை பார்த்து சனிக்கிழமை மட்டும் ஏன் கேட்கிறார்கள்? வார இறுதி நாட்கள் மக்களுக்கு எவ்வித இடையூறும் செய்யாமல் ஓய்வு நாட்களில் மக்களை சந்திக்க வேண்டும் என்று திட்டமிட்டு தான் சனிக்கிழமையில் பிரச்சார பயணத்தை திட்டமிட்டு வகுத்தோம் என்று கூறியுள்ளார். மேலும் அரசியலிருந்து சிலருக்கு ஓய்வு கொடுக்க வேண்டும் என்பதற்காகவும் சனிக்கிழமை தேர்ந்தெடுத்தோம். அதுபோல மக்களை சந்திப்பதற்கு அதிகளவில் கட்டுப்பாடுகளை விதிக்கிறார்கள். இடத்தை தேர்வு செய்து கொடுத்தால் அனுமதி அளிக்க மறுக்கிறார்கள். அதற்கெல்லாம் காரணம் எல்லாம் சொத்தையாக உள்ளது. ஐந்து நிமிடங்கள் பத்து நிமிடங்கள் தான் பேச வேண்டும் என்கிறார்கள். ஆனால் நான் பேசுவதே மூன்று நிமிடங்கள் தான். அதிலும் இதை பேசக்கூடாது அதை பேசக்கூடாது என்றால் நான் இதைத்தான் பேசுவது என்று கிண்டலடித்துள்ளார். இந்த நிலையில் தீபாவளி நெருங்கும் நேரத்தில் விஜய் இப்படி வீக்கெண்ட் பயணம் செய்வது கடும் விமர்சனங்களுக்கு உள்ளாகி வருகிறது. சினிமா நடிகர் என்பதால் அவரை பலர் பார்க்க வருவது அதிகரித்து வருகிறது. விஜய் ரசிகர்களும் ரசிக மனோபாவத்தோடு செயல்படுவது ஒழுக்கமின்றி செயல்படுவதும் கடும் விமர்சனங்களுக்கு உள்ளாகியிருக்கிறது. விஜயும் ரசிகர்கள் செயலை கண்டிக்காமல் அரசுதான் தாங்கள் ஒதுக்குவதாக புகார் அளித்து வந்தார். ரசிகர்கள் செயலை தடுக்க தவறியது இந்த மரணங்களுக்கு இப்போது காரணமாக அமைந்துவிட்டது. முறையாக திட்டமிடாமல் அவர் செய்யும் சினிமாத்தனம் பயணமே இதற்கு காரணமாக பார்க்கப்படுகிறது.